அனைவருக்கும் வணக்கம். எளிய நின்னத்தில் மலர்ந்த சிவன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம். நன்றி, வணக்கம். காளை வாகனத்தில் பவனி வரும் கங்காதரா உனை போற்றிடுவோம். காளை வாகனத்தில் பவனி வரும் கங்காதரா உனை போற்றிடுவோம். காலம் முழுதும் உனை சரணடைந்து களிப்புடன் சேவைகள் ஆற்றிடுவோம். காலம் முழுதும் உனை சரணடைந்து களிப்புடன் சேவைகள் ஆற்றிடுவோம். காளை வாகனத்தில் பவனி வரும் கங்காதரா உனை போற்றிடுவோம். சோலை வனம் போல் திகழுதையா சொக்கநாதா உந்தன் கடம்பவனம். சோலை வனம் போல் திகழுதையா சொக்கநாதா உந்தன் கடம்பவனம். சோம சுந்தரா உன்னருளால் சொர்க்கலோகமாகிடும் புவனம். சோம சுந்தரா உன்னருளால் சொர்க்கலோகமாகிடும் புவனம். சொர்க்கலோகமாகிடும் புவனம். காளை வாகனத்தில் பவனி வரும் கங்காதரா உனை போற்றிடுவோம். தாளை பணிவுடன் பற்றிடுவோம், உன் தலத்தை அனுதினம் சுற்றிடுவோம். தாளை பணிவுடன் பற்றிடுவோம், உன் தலத்தை அனுதினம் சுற்றிடுவோம். நூலை உருகி கற்றிடுவோம், மதிநுட்பத்தை உன்னால் பெற்றிடுவோம். நூலை உருகி கற்றிடுவோம், மதிநுட்பத்தை உன்னால் பெற்றிடுவோம். காளை வாகனத்தில் பவனி வரும் கங்காதரா உனை போற்றிடுவோம். வேலை தாங்கும் வேலனிடம் பயின்றாய் பாடம், உன்னை வேண்டி தொழுத மறுகணமே வெளியேறும் மூடம். வேலை தாங்கும் வேலனிடம் பயின்றாய் பாடம், உன்னை வேண்டி தொழுத மறுகணமே வெளியேறும் மூடம். மாலை சூட்டி உந்தனுக்கு வைப்போம் மரகத கிரீடம். மாலை சூட்டி உந்தனுக்கு வைப்போம் மரகத கிரீடம். மகாதேவனே நீ புனித நன்னெறி கூடம். மகாதேவனே நீ புனித நன்னெறி கூடம். காளை வாகனத்தில் பவனி வரும் கங்காதரா உன்னை போற்றிடுவோம். காலம் முழுதும் உன்னை சரணடைந்து களிப்புடன் சேவைகள் ஆற்றிடுவோம். களிப்புடன் சேவைகள் ஆற்றிடுவோம். நன்றி, வணக்கம்.